இதுதான் ஈரோடு சந்தை தான் நம்ம பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டிலே கடல். எல்லாம் தெரிஞ்ச ஆளுகளாக இருக்காங்க, தெரிஞ்ச வியாபாரிகளாக இருக்காங்க, கேரண்டியாக வாங்கலாம். தெரியாத ஊரில் கிட்ட பொறுத்தளவுக்கு பொறுமை வேணும். வந்தால் கொஞ்ச நேரம் அலையணும், திருப்தியாக இருந்தால் தான் வாங்கி கொடுப்பேன். காலையில் விடிய வண்டி விட்டு இறங்கும், நல்ல பொருளாக இருந்தால் டக்குன்னு பிடிக்கலாம். இல்லைன்னா வெயிட் பண்ணி அப்போ எல்லாம் ஒரு 4 கஸ்டமர் சேர்ந்த மறுப்பால் அப்படியே போவோம். அப்புறம் பொருள் மனசுக்கு பிடிச்சா 1000 2000 எச்சா இருந்தாலும் வாங்கி தப்பு இல்லை. அங்கே போயிட்டு வெளியே போயிட்டு யாரோ ஒருத்தர் 3000 ஜாயின் பண்ணி விட்டு அவங்கள சேஃப்டியாக, நம்ம எப்படி சேஃப்டியாக மாடு வாங்கி அப்படி தெளிவாக எடுத்து கொடுக்குறோம். மிலிட்ரி ஆட்டம் தான், ஸ்ட்ரிக்ட்னா ஸ்ட்ரிக்ட் தான். வணக்கம்.
நீங்கள் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம மாடு வாங்கி கொடுக்குறோம், சென மாடு, இது கன்று மாடு வாங்கி கொடுக்குறோம். அது போக வளர்ப்பு கன்று குட்டி ஹைப்ரிடு கன்றுகள்லாம் வாங்கி கொடுக்குறோம். சின்ன கன்றுலேருந்து பெரிய கன்று முடி வாங்கி கொடுக்குறோம். அப்புறம் அது போக மில்கிங் மிஷினு, பால் மிஷினு, சாப் கட்ரு எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
நீங்கள் இந்த ஈரோடு சந்தையில் மட்டும்தான் வாங்கி தந்துட்டுருக்கீங்களா, இல்லை வெளியில் கூட வாங்கி தந்துட்டுருக்கீங்க மாடுங்க?
என்னதுங்க மாடுங்களா?
ஆமாங்க
மாடு இதுதான் ஈரோடு சந்தை தான் நம்ம பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டிலே கடல். இங்கே இல்லாத மாடு வெளியே போய் வாங்க முடியாது. இப்போ வெளி சந்தையில் வாங்குனா எந்த சந்தையில் போய் வாங்குவீங்க? அத்தனை ஸ்டேட்டுக்காரன் இங்கே வந்து தான் வாங்குறான். இப்போ நாம போய் வெளி சந்தையில் வாங்கி என்ன பண்ணுறது? அதான் நமக்கு இது பெட்ரு. எல்லாம் தெரிஞ்ச ஆளுகளாக இருக்காங்க, தெரிஞ்ச வியாபாரிகளாக இருக்காங்க, கேரண்டியாக வாங்கலாம். தெரியாத ஊரில் தெரியாத ஆளுகிட்ட வாங்கி ஒரு தப்புனா போய் கேட்க முடியாது.
ஆமாங்க.
இங்கே எல்லாம் தெரிஞ்சவங்க, எல்லாம் தாயா பிள்ளைய பழகுறவங்க, ஒரு மரியாதையாகவும் அன்பாக பேசுகிற ஆளுங்க. நான் இது தப்புனா, ஆனால் இது தப்புனா ஆச்சுன்னா இதை பண்ணி கொண்டானா சரி வாமணி பண்ணிக்கலான்னு பண்ணி தருவாங்க. அதனால் எப்பயுமே நமக்கு ஃபேவராக எது இருக்குதோ அந்த அந்த இடத்துல தொழில் பண்ணால் தான் என்றைக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். சந்தை 1 மணிக்கே ஆரம்பிக்குங்க. லாங்லேருந்து வராங்களோ நைட்டு கிளம்புனாங்களோ 1 மணி 2 மணி 3 மணிக்குள்ளே வந்துட்டாங்களா போதும்.
அதான் 3 மணிலேருந்து வந்தால் நல்லா பார்த்து எடுத்து கொடுக்கலாம், வரவு அதிகமாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம். நம்மக்கிட்ட பொறுத்தளவுக்கு பொறுமை வேணும். வந்தால் கொஞ்ச நேரம் அலையணும், திருப்தியாக இருந்தால் தான் வாங்கி கொடுப்பேன். சும்மா வந்து இடம் தானே பண்ணி தர மாட்டேன். அலையணும், சலிக்காமல் அலைஞ்சாங்களோ ஓகே.
அவங்களுக்கு வர டைமுக்கு இந்த டைமிங் பிளான் பண்ணி வந்தீங்கன்னாக்கா நல்லதாக பார்த்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு 3 மணிலேருந்து 4 மணி நீங்கள் வந்து இருந்தீங்கன்னாக்கா
ஆமாம் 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 ஆமாம். 3 மணிக்கு வந்துட்டு 9 மணிக்கு மாடு வாங்கி கொடுக்கறதும் இருக்குது.
இல்லை எந்த காரணத்துக்காக நீங்கள் அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி
பொருள் நல்லா இருந்தால் தானே. காலையில் விடிய வண்டி விட்டு இறங்கும், நல்ல பொருளாக இருந்தால் டக்குன்னு பிடிக்கலாம். இல்லைன்னா நிறைய பொருள் வந்த ஒரு போல் செலெக்ஷன் பண்ணலாம். அதனால் பொருள் நல்லா இருந்தால் தான் நம்ம எடுப்போம். அதனால
இது எல்லாமே நீங்கள் அந்த டைமில் வர கஸ்டமரு முன்னாடியே வந்துட்டாங்க, அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா, இல்லை வந்தவொடனே அவங்க கூட கூட்டு ஆரம்பிச்சிருவீங்களா பார்க்கறதுக்கு?
இல்லை, முன்னால் 2 கஸ்டமர் வந்தாங்களோ அடுத்த கஸ்டமர் முடியும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணி அப்போ எல்லாம் ஒரு 4 கஸ்டமர் சேர்ந்த மறுப்பால் அப்படியே போவோம். அப்புறம் அடுத்தடுத்து ஃபோன் வர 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 பார்ப்போம். ஏன்னா வந்தவுடனே போய் இப்போ கம்மி பட்ஜெட் கேட்குறாங்கன்னா வந்தவுடனே போனால் விலை அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்ச நேரம் அவங்கள இருக்க சொல்லிவிட்டு கொஞ்சம் சந்தன் மாடு நிறையா வந்த மறுப்பால் அப்புறம் அதில் செலெக்ஷன் பண்ணி எடுப்போம்.
ஏன்னா மாடு விலை அதிகமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் ஓகே கம்மியாகும் கம்மியாகும்ன்ட்டு பார்த்து பார்த்து சந்தையே கலைஞ்சு போயிடுது.
அப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நல்ல பொருள் போயிட்டே இருக்கும், ஆகாவளி பொருள் தான் நிற்கும். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. பொருள் மனசுக்கு பிடிச்சா 1000 2000 எச்சா இருந்தாலும் வாங்கிக்கணும்.
சரிங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரி தான் பார்த்து வாங்கி தந்துட்டுருக்கீங்க. ஸோ அதனால தான் கஸ்டமர்,
3000 எச்சா இருந்தாலும் சொல்லியே வாங்கி கொடுத்து, 3000 எச்சு தான் முடிச்சுட்டு பாப்பா அப்படின்னு சொல்லியே வாங்கி கொடுத்துருவேன்.
அதான் கஸ்டமரும் அதுக்கு தான் சந்தோஷப்படுறாங்க, நீங்களும் அதே தான் சந்தோஷப்படுறீங்க.
சொல்லி வாங்கி கொடுத்துட்டா தப்பு இல்லை. அங்கே போயிட்டு வெளியே போயிட்டு யாராவது ஒருத்தர் 3000 எச்சுன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, ஐயோ 3000 எச்சான்னு புலம்புவாங்க. அதே அட அவரே 3000 எச்சுன்னு சொல்லி தான்ப்பா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா அது வேறு கணக்காக போயிடும்.
சரிங்க. வண்டி டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நீங்களே பார்த்து தரீங்களா?
வண்டி எல்லாமே நம்மளே இருக்குதுங்க. வண்டி நிறைய இருக்குது, நம்ம பசங்கள்லாம் இருக்காங்க. கொஞ்சம் ஜாயின் பண்ணி விட்டா அவங்களும் சேஃப்டியாக, நம்ம எப்படி சேஃப்டியாக மாடு வாங்கி எப்படி தெளிவாக எடுத்து கொடுக்குறோமோ வண்டிக்காரங்களும் அவ்வளோ சேஃப்டியாக கொண்டு போய் மாடை இறக்கி டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
இல்லை அதுக்கு எல்லாமே ரேட்டு அந்த மாதிரி பேசி விட்டுன்னு இருக்கீங்க, நீங்களே பேசி விட்டுறீங்க.
வாடகை நம்மளே பேசி விட்ருவாங்க. ஒரு லாங்கெல்லாம் போனால் கிலோமீட்டருக்கு 16 ரூபா அப் அண்ட் டவுனு. வழி செலவு அவங்க பார்த்துக்கணும். டோல்கேட் எல்லாம் இருந்தால் வண்டிக்காரங்க பார்த்துக்குவாங்க.
இல்லை ரொம்ப நாளாக 16 ரூபா தான் கிலோமீட்டருக்குன்னு சொல்லுங்கிறீங்க.
இப்போ ரொம்ப நாள் இல்லை, 4 வருஷமாக அதே வாடகை தான்.
அதான் 4 வருஷமாக எத்தனை ரேட்டு ஏறினாலும் இறங்கினாலும் 16 ரூபா அது ஃபிக்ஸ்டு.
நம்மளும் அதே வாடகை தாங்க. சில பேர் நீங்கள் டோல்கேட் நீங்கள் தான் பார்த்துக்கணும்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் இல்லை, டோல்கேட் நம்மளுது, வண்டி வச்சுருக்கவங்களுது. வழி செலவும் ஏதாவது போலீஸ் செலவு அது இதுன்னு வந்தால் அவங்க பார்த்துக்கணும், கஸ்டமர் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி நான் வண்டி வச்சுருக்கேன், இன்றைக்கி நான் வாடகைக்கு ஓட்டுறேன்னா அந்த டோல்கேட்டு நான் தான் பார்த்துக்கணும். அதை விட்டு போட்டு அந்த டோல்கேட்டு காசையும் அவங்ககிட்டே வாங்கிட்டு நான் நோவாமல் வண்டி ஓட்டிகிட்டு காசு சம்பாரிச்சிட்டு போக முடியாது.
இல்லை நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அது பண்ணுறாங்க. நம்ம அவங்க விஷயத்தில் நம்ம தலையில் நமக்கு ஓட்டுற வண்டிகளுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன்.
அதான் நீங்கள் பேசி வர்றீங்கன்னா.
இப்போ நீங்கள் மாடு வாங்குறீங்க, நீங்கள் மாடு வாங்கினதுக்கு நான் போலீஸ் வழி செலவு நான் பண்ணிட்டு போக முடியாது.
ஆமாம்
அதுக்கு நீங்கள் உங்கள் பொருளுக்கு நீங்கள் போடணும், என் பொருளுக்கு நான் தான் வழி செலவு பண்ணி தான் சம்பாதிக்க முடியும். அதனால் நம்மளுது அப்போ எப்பயும் ஒரு கட் அண்ட் ரைட்டாக மிலிட்ரி ஆட்டம் தான், ஸ்ட்ரிக்ட்னா ஸ்ட்ரிக்ட் தான்.
ஆமாம், நீங்கள் சொன்னால் தான் அந்த இதில் போயிட்டுருக்கு. அவங்களா தனியாக பேச போனாங்கனாக்கா அவங்க எல்லாமே டோலு அது இது எல்லாமே சேர்த்து தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்கண்ணா, இன்னும் அதிக கஸ்டமர்ஸு இன்னும் அதிகமாக வரணும், வந்து நம்ம வீடியோவை நல்லா பார்க்கணும், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும்.
ம் ம்
அப்போ தான் நல்லது, அவங்களும் பார்க்க முடியும், நம்மளும் நல்லபடியாக சிறப்பாக இருக்க முடியும்.
ம் ம். நம்மளை தேடி வர்றவங்க நம்மளை தேடி வருவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் எதுக்குமே அதை அச்சப்பட்டுக்கிறது இல்லை. ஆ ஆ நன்றிங்க.
சரிங்கண்ணா, நன்றி.